வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராகிட்டு இருக்கீங்களா? நம்ம சேனல் உங்களை கைப்பிடித்து அழைத்து செல்லும். வணக்கம், நான் உங்கள் சங்கரி. நம்ம சேனலில் ஏற்கனவே ஐவகை நிலங்கள் என்னென்னு பார்த்தோம். அந்த வகையில் இன்னைக்கு ஐவகை நிலங்களுடைய கருப்பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல கருப்பொருள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை அந்த நிலப்பரப்பு சார்ந்து தான் இருக்கும். அங்கே என்னென்ன கிடைக்கும், என்னென்ன அவர்கள் பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கருப்பொருள். கருப்பொருளில் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு நிலப்பரப்பு, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 வகை நிலங்களுக்கும் உண்டான கருப்பொருட்களை நம்ம பார்க்கலாம். குறிஞ்சி நிலப்பரப்புக்குரிய கருப்பொருட்களை இங்கே கொடுத்துருக்கேன். இதை நல்லா வாசித்து பாருங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து மற்ற நிலப்பரப்புகளுக்குரிய கருப்பொருட்களையும் நான் கொடுக்குறேன். இதிலிருந்து எப்படி கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் எதை பதிலாக கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நான் விளக்க போகிறேன். உதாரணத்துக்கு திணை வகைகளை கொடுத்து அதனுடைய நிலப்பரப்புகளை கொடுத்து பொருத்த சொல்லலாம். தெய்வத்தின் பெயரை கொடுத்து அதனுடைய திணையை கேட்கலாம். திணையை கொடுத்து அதற்குரிய கருப்பொருட்களை கேட்கலாம், அல்லது கருப்பொருட்களை கொடுத்து அதற்குரிய திணையை கேட்கலாம். எனவே ஒவ்வொரு திணைக்குரிய அனைத்து கருப்பொருட்களையும் தனித்தனியாக வாசித்து அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் தெளிவாக விடையளிக்க முடியும். உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்கள், முடிந்தவரை விரைந்து பதிலளிக்கிறேன். இன்னொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.